பிறப்பு சான்றிதழை திருத்தி மோசடி, ஓய்வு பெற்ற உடற்கல்வி ஆசிரியருக்கு 4 ஆண்டு சிறை, புதுச்சேரி கோர்ட் தீர்ப்பு. பிறப்பு சான்றிதழில் வயதை திருத்தி மோசடி செய்த ஓய்வு பெற்ற உடற்கல்வி ஆசிரியருக்கு 4 ஆண்டு சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி கோர்ட் தீர்ப்பு வழங்கியுள்ளது. புதுச்சேரி வஉசி அரசு பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் நாராயணசாமி, வயது 72. அரசு பதிவேட்டின்படி இவரது பிறந்த தேதி 8/4/1000. இந்த மோசடி மூலம் அரசுக்கு அவர் ரூபாய் 41,85,311 நஷ்டம் ஏற்படுத்தியுள்ளார். இதுகுறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை நடத்தியதில் நாராயணசாமி பணி பதிவேட்டில் தனது பிறந்த தேதியை திருத்தம் செய்தது தெரியவந்தது. இது தொடர்பாக பள்ளி கல்வி இயக்குநரகம் அளித்த புகாரின் பேரில் சிபிசிஐடி போலீசார் 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு புதுச்சேரி தலைமை குற்றவியல் கோர்ட்டில் நீதிபதி சிவகுமார் முன்னிலையில் நடந்து வந்தது. வழக்கில் விசாரணை அனைத்தும் முடிவடைந்த நிலையில் நேற்று தீர்ப்பு கூறப்பட்டது. இதில் நாராயணசாமி மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டதை தொடர்ந்து அவருக்கு 4 ஆண்டு சிறை தண்டனையும் ரூபாய் 21,000 அபராதமும் விதிக்கப்பட்டது. இந்த வழக்கில் அரசு தரப்பில் வக்கீல் லோகேஸ்வரன் ஆஜராகி வாதாடினார்.